Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதினான்காம் தேதி தை மாதமானது பிறக்க போகுது. இந்த தை மாதத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால சிம்ம ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த தை மாதத்தில் என்ன வழி பிறக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த பலனுக்கேற்ப கண்டிப்பா சிம்ம ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவா கண்டிப்பா இருக்க போகுது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால சிம்ம ராசி நேயர்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இந்த தை மாதம் முழுவதுமே சிம்ம ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சோ அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே சிம்ம ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் கொள்கையை மாற்றிக்கொள்ளாத ஒரு நேயர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். அதாவது மற்றவர்களுக்காக அவங்களுடைய எண்ணத்தை எப்பொழுதுமே மாற்றிக்கொள்ளவே மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இந்த தை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த தை மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடத்தில் சென்றிருக்கிறார். இதனால உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கிறார். பழம் பேச்சு குருவின் பார்வை என்பதால் நல்ல பலன்கள் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா கண்டக சனியின் ஆதிக்கம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. இதனால பார்த்தீங்கன்னா இடையிடையே தாக்குதல்களும் தடைகளும் நிறையவே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். இதை அனைத்துமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா இருக்குங்க. அதனால நீங்க எதை பத்தியுமே கவலைப்படக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கவே கூடாது. எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அனைத்துமே நீங்க தான் சமாளித்து வரணும். ஸோ இந்த மாதிரி நீங்க துணிச்சலுடன் செயல்பட்டாலே சிம்ம ராசி நேயர்கள் அனைத்து பிரச்சனைகளுமே நீங்க சமாளிக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக அக்கறை செலுத்துவது உங்களுக்கு நல்லதுங்க. ஏதாவது ஒரு சிறு தொந்தரவு உடல் ரீதியாக ஏற்பட்டாலும் உடனடியாக நீங்க மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கலாம். இந்த தை மாத தொடக்கத்தில் மேச ராசியில் குரு பகவான் சென்றிருக்கிறார். இவர் வக்ர நிவர்த்தியாகி பழம் பெற்று சஞ்சரிக்கும் குருவின் பார்வை உங்களுடைய ராசியில் பதிகிறது.
இதனால குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப நினைத்த காரியங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைவேறலாம். நிகழ்கால தேவைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கலாம். அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆதரவு கரம் நீட்டுபவர்களின் எண்ணிக்கை இதனால உங்களுக்கு அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செய்வது சிம்ம ராசி நேயர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். தொழில் ரீதியாக பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில வந்த இடையூறுகள் இந்த தை மாதத்தில் அகலலாம். புதிய ஒப்பந்தங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் முடித்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல நன்மைகள் சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். இவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும் பொழுது இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாக கண்டிப்பா இருக்கலாம். அதனால பாத்தீங்கன்னா உடன்பிறப்புகள் வழியில் ஒற்றுமை உங்களுக்கு அதிகரிக்கும். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை இந்த காலகட்டத்தில் நீங்க நினைவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும் பொழுது புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். புனித பயணங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த தை மாதத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு ஆன்மீக ரீதியா பார்த்தீங்கன்னா நாட்டம் கண்டிப்பா அதிகரிக்கலாம். இதனால அதிகமான கோவில் குளங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை தரக்கூடிய வாய்ப்பா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கலாம். ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசிக்கு புதன் வருகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். இவர் உங்களுடைய ராசிநாதன் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கும் இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்ட காரியங்களில் அனைத்துமே வெற்றிகள் கிடைக்கலாம். அதாவது நீங்க இந்த நேரத்தில் எதை செய்தாலும் அதுல உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் சிம்ம ராசி நேயர்களுக்கு கூடலாம். பண தேவைகள் உடனுக்குடன் உங்களுக்கு பூர்த்தியாகும். அரசு வழி ஆதரவு உங்களுக்கு முழுமையா இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். வேலைக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலனை தரலாங்க. தற்காலிக பணி ஒரு சிலருக்கு நிரந்தர பணியாக மாறலாம். பிறரை சார்ந்திருப்பவர்களுக்கு தனித்து இயங்க நீங்க எடுத்த முயற்சி உங்களுக்கு கைகூடி வரலாம். ஸோ இந்த தை மாதம் முழுவதுமே சிம்ம ராசி நேயர்களுக்கு நீங்க எந்த விஷயத்த செய்தாலும் சரி, எந்த விஷயத்துல முடிவு எடுத்தாலும் சரி, புதிதாக ஒரு முயற்சி செய்தாலும் சரி, அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தொழில் ரீதியா ஏதாவது ஆசைகள் இருந்தால் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்க அதை நிறைவேற்றி கொள்ளலாங்க. அதாவது இந்த மாதிரி ஆசைகள் இருந்தால் அதற்கான முயற்சியை நீங்க இந்த தை மாதத்துல கண்டிப்பா எடுக்கலாம். இதனால உங்க வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில செல்லலாங்க. அதே போல இதனால உங்க வாழ்க்கைக்கு நல்ல லாபமும் கிடைக்கலாம். இதனால உங்க வாழ்க்கைக்கு நீங்க அதிக பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கலாம். பிப்ரவரி நான்காம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். அது செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா உச்ச வீடாக கண்டிப்பா இருக்கலாம். உங்களுடைய ராசிநாதன் சூரியனோடு யோக காரகன் செவ்வாய் இணைவதால் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமாக சிம்ம ராசினியர்களுக்கு கண்டிப்பா இருக்கலாம். ஒரு பக்கம் சின்ன சின்ன துன்பங்கள் இருந்தாலும் மறுபக்கம் சிம்ம ராசினியர்களுக்கு அதிக இன்பங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்கலாங்க. காரியங்கள் துரிதமாக நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். கவலை என்று மூன்று எழுத்து உங்களுடைய அகராதியை விட்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தை மாதம் உங்களுக்கு கண்டிப்பா அமைய போகுது. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது இந்த மாதிரி விஷயத்தில் உங்களுடைய கவனம் கண்டிப்பா செல்லலாம். இல்லம் தேடி சுப செய்திகள் வந்த வண்ணமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசினியர்கள் எந்த தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முருக பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்ல முன்னேற்றத்துக்கு வரலாங்க. ஸோ இந்த மாதிரி தெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவே அவசியமாக இருக்கலாம். பொது வாழ்வில் உள்ள சிம்ம ராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புகழ், மதிப்பு, மரியாதை கண்டிப்பா அதிகரிக்கும். வியாபாரம், தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகளால் பொருளாதார நிலை கண்டிப்பா உயரலாம். உத்தியோகத்தில் உள்ள சிம்ம ராசினியர்களுக்கு ஊதிய உயர்வு நீங்க எதிர்பார்த்தபடி கண்டிப்பா கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு திறமை இந்த காலகட்டத்தில் பளிச்சிடக்கூடிய ஒரு வம்சம் இருக்கிறது. அதாவது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய திறமை இந்த தை மாதத்தில் வெளிப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் வரும்போது நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்ல விதமான பலனை இதனால கிடைக்கலாம். அதே போல மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கண்டிப்பா அதிகரிக்கும். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு வருமானம் திருப்திகரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு, இந்த தை மாதத்தில் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல சிம்ம ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
உங்களுக்கான அதிர்ஷ்ட தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரியில் பத்தொன்பது, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி ஒன்று. பிப்ரவரி மாதத்தில் ஒன்று, மூன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். அதே போல சிம்ம ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் வாரம் தோறும் தவறாமல் முருகப் பெருமானை மனதார முழு நம்பிக்கையுடன் நீங்க தரிசனம் செய்து வரலாங்க. இந்த மாதிரி நீங்க கடவுள் வழிபாடு மேற்கொள்றதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விபத்துகளை நீங்க தவிர்க்கலாம். அதே போல உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இதனால ஒரு தீர்வு கூட உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல சிம்ம ராசினியர்களுக்கு இந்த தை மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.